என்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? கருது அடிக்க வண்டி வந்திருக்கு. இன்னைக்கு கருது அடிக்கிற வேலை தான். முன்னாடிலாம் கை கிட்ட தான் கருது அடிப்பாங்க, மாடுகளை வச்சு தழுக்கடிப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் எல்லா வேலைக்குமே இயந்திரங்கள் இருக்குது. அதுவும் ஒரு வகையில் நல்லதே. விவசாய வேலைக்கு இப்போல்லாம் யார் கூலி வேலைக்கு வர்றது? இந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் இல்லைனாலும் விவசாயம் செய்யறதுக்கு ஆள் இருக்காது. அந்தளவுக்கு ஆயிடுச்சு நிலமை. இந்த வண்டி வந்து வைக்க தனியாக, நெல் தனியாக, சங்காயம் தனியாக பிரித்து கொடுத்துரும். இன்னொரு வண்டி இருக்குது. அந்த வண்டி வயல்லே நெல் தனியாக வைக்க தனியாக பிரித்து கொடுத்துரும். கருது அறுக்கிற வண்டி. எங்கள் ஊரில் நிறையா வயலில் கருது வண்டி போகிற அளவுக்கு பாதை வசதி கிடையாது. அதனால் நாங்கள் கைக்கிட்ட அறுத்து இந்த மாதிரி வண்டிகளை வச்சு அடிப்போம். ஆள் இருக்கவங்க கைக்கிட்டே ஆளை வச்சு அடிச்சிருவாங்க.